Hi friends, Chennai Super Kings மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரன் வித்தியாசத்தில் பெங்களூர் அணி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. முதல்ல பேட் பிடிச்ச பெங்களூர் அணி வந்து இருபது ஓவர் முடிவில் வந்து நூற்றி அறுபத்தி ஓரு ரன்கள் எடுத்து ஏழு விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. அடுத்து விளையாண்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ஆரம்பத்தில் வந்து நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் கடைசி நேரத்தில் வந்து Dhoni வந்து அதிரடி வந்து காமிச்சிருப்பார். இருந்தாலுமே இருபது ஓவர் முடிவில் வந்து நூற்றி அறுபது ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. இதனால் ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் RCB அணி வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் நடந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தலை Dhoni வந்து அதிரடியில் வந்து மிரட்டியிருப்பார். அவர் வந்து நாற்பத்தி எட்டு பால் பிடிச்சி எண்பத்தி நான்கு ரன்கள், not out batsman. ஐபிஎல்ல வந்து தலை Dhoni உடைய அதிகபட்ச ஸ்கோர் வந்து இதுதான். இத்தனை சீசனில் வந்து Dhoni விளையாண்டுருக்காரு. இந்த இப்போ தான் வந்து எண்பதுக்கு மேலே வந்து தலை Dhoni ஸ்கோர் வந்து அடிச்சிருக்காரு. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூப்ளசிஸுடைய அபாரமான கேட்ச். ஸ்டோனிஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் அடிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணி பாலை வந்து தூக்கி அடிச்சிருப்பாரு. அந்த பாலை வந்து டூப்ளசிஸ் வந்து ஃபோர் லைன் பக்கத்தில் நின்று கேட்ச் பிடிச்சி அவர் வந்து ஃபோர் லைனை தாண்டி போய் விழுந்திருப்பார். இருந்தாலும் பாலை வந்து ஃபோர் லைனுக்கு உள்ளார வந்து தள்ளி விட்டுருப்பார். அந்த சமயத்தில் வந்து சப்ஸ்டியூட்டாக நின்று ஷோரே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. இந்த கேட்சுக்கு வந்து டூப்ளசிஸை பலரும் வந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது முக்கியமான விஷயம் வந்து ஸ்டைன். ஸ்டைன் வந்தது வந்து RCB அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பக்கபலமாகவே வந்து மாறி இருக்கு. ஸ்டைன் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஓவர் வீசி இருபத்தி ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாரு. அந்த ரெண்டு விக்கெட்டுமே வந்து முதல் ஓவரில் எடுத்திருப்பாரு. ஐந்தாவது பால் மற்றும் ஆறாவது பால்ல அடுத்தடுத்து வாட்சன் மற்றும் ரெய்னா வந்து தூக்கியிருப்பாரு. ஸோ இதுதான் வந்து RCB அணி ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தலை Dhoni வந்து not out பேட்ஸ்மனாக இருந்து CSK அணி வந்து தோல்வியை சந்திக்கிறது இது வந்து நான்காவது முறை. இதற்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் பதினாலுல ஒரு முறை இந்த மாதிரி நடந்துச்சு. கடந்த சீசன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பஞ்சாபுக்கு எதிரான போட்டியில் வந்து Dhoni எழுபத்தி ஒன்பது ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மனாக இருந்திருப்பாரு. அந்த போட்டியில் வந்து CSK தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. அதன் பிறகு வந்து நான்காவது முறையாக Dhoni not out பேட்ஸ்மனாக இருக்கும் ஒரு சூழலில் வந்து CSK அணி வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. அடுத்தது கடைசியாக ஐந்தாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா RCB அணி வந்து ஒரு ரன்ல ஜெயிக்கிறது, ரொம்பவும் த்ரில் வெற்றி அடையிறது வந்து இது வந்து RCB அணிக்கு வந்து ரெண்டாவது முறை. இதற்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்கு எதிரான போட்டியில் வந்து ஒரு ரன் வித்தியாசத்தில் RCB அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதன் பிறகு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல CSK அணிக்கு எதிராக வந்து ஒரு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சு சூப்பரான ஒரு வெற்றியை வந்து RCB அணி வந்து கொடுத்துருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.